இணைப்பு விழா தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது நம்மளுடைய பொறுப்பு.
இல்ல, ஏன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்தமா தமிழக அரசியலே வந்து இங்க பாத்துட்டு இருக்காங்க.
ஏங்க ஒவ்வொருத்தராக தம்பி, ஒவ்வொருத்தராக கேட்டால் தான் நான் பதில் சொல்ல முடியும்.
அதனாலதான்
10 பேர் சொன்னீங்கன்னா அப்புறம் நான் பதில் சொல்ல முடியாது.
இல்ல, ஒரு சிட்டிங் எம்எல்ஏவே இணைக்க முடியுது அப்படிங்கிறப்ப மற்றவங்களை இணைப்பதுல வந்து ஏன்
ஏங்க இங்கே பாருங்கள், நீங்களே இதையே தான் பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் அது மாதிரி என்கிட்ட வந்து தனியாக பேசுங்க, புரியுதா? விளக்கத்தை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நிகழ்ச்சியானது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழில் சொல்லிட்டா நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, இங்கிலீஷில் நிகழ்ச்சி வந்து போஸ்ட்பான் ஆகிருக்கிறது.
தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி எல்லாம் ஒண்ணுதான். இன்னைக்கு ஒரு இன்னைக்கு
இன்னைக்கு எதனால அந்த இது, எதனால இன்னைக்கு அந்த இணைப்பு விழா ரத்தானதுங்க?
ஒவ்வொருத்தராக கேட்டிங்கன்னா நான் விளக்கம். இப்போ நம்மளுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய திரு KP Ramalingam அவர்கள் இந்த இணைப்பு விழாவுடைய பொறுப்பாளர். அவர் சொல்லியிருக்கேன்னா, நாளைக்கு பிரதமர் அவர்கள் நாளைக்கு வருகை தந்திருக்கிறார்கள், வருகை தர இருக்கிறார்கள். ஏன்னா நாளைக்கு பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்துட்டு வந்திருக்கிறார்கள். தமிழுக்கு பெருமை சேர்த்து விட்டு வந்திருக்கிறார்கள். அவருடைய வருகை, பிரதமரனுடைய செய்தி மக்களிடத்தில் போக வேண்டும். அதே போல் அவர் சொன்னார், கொஞ்சம் பேர் அதாவது அதை சேருவது தள்ளி போய் இருக்கிறது. என்னென்னா அது பிரதமரனுடைய நிகழ்ச்சியில் அது சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கிறனால நாம் அதை தள்ளி வைத்திருக்கிறோம் என்பது நமது விளக்கமாக கொடுத்திருக்கிறார்கள்.
இல்ல, பாதுகாப்பு கருதி அப்படின்ற ஒரு வார்த்தை இருந்தது.
நான் நேற்று வந்து
அந்த பாதுகாப்பு கருதினா எதனால?
இல்லை,
இல்லை இல்லை, இப்போ உங்களுக்கு நம்ம வந்து அனுப்பணும், பட்டியல் அனுப்பணும்ல, அது வரணும் இல்லையா?
அதெல்லாம் அனுப்பி வரணும், அது லேட் ஆகுன்றனால தான், வேற ஒன்றும் இல்லை.
அது லேட் ஆகும்.
நேற்று அதிமுக முன்னாள்
நாளைக்கு நீங்கள் சேர்த்துட்டு அவங்கள பிரைம் மினிஸ்டர் பார்க்க விடாம இருந்தால் நல்லா இருக்காதுங்கிறதுக்காக
அவர்
சரி,
அமைச்சர் CV Shanmugam,
பதில் சொல்ற கேளுங்க.
எப்போ சொல்லியாச்சு இல்லைப்பா, சொல்லியாச்சுல்ல.
பதில் சொல்றதுக்குள்ள கேள்வி கேக்குறீங்க.
அதிமுக முன்னாள் அமைச்சர் வந்து நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, Modi தமிழகம் வரும்போது தமிழை பற்றி புகழ்ந்து பேசுகிறாரு, ஆனால் மத்திய அரசு தமிழை அழிக்கக்கூடிய வேலையை செய்யுதுன்னு நேற்று சொல்லியிருக்காரு.
நான் இவ்வளோ விளக்கமாக சொன்னேன். இப்போ என்னுடைய ப்ரெஸ் மீட்லேயே தமிழ்நாட்டுக்கு, தமிழகத்திற்கு, தமிழ் மொழிக்கு எவ்வளோ விஷயங்கள் பிரதமர் அவர்கள் செய்திருக்கிறார் என்பதை எடுத்து சொல்லியிருக்கிறேன். செம்மொழி தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேலே நிதி கொடுத்து அதை செம்மொழியை இன்றைக்கு உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார் நம்மளுடைய பிரதமர் அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாடு இந்த அளவுக்கு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறதுனா அதுக்கு மிக முக்கிய காரணம் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர Modi ஜி அவர்களுடைய தனிப்பட்ட தமிழ்நாட்டின் மேலே கவனத்தினால்தான் இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது.
சார், திருக்குறளை எப்ப தேசிய நூலாக்குவீங்க?
எதிர்பார்த்த நபர்கள் வரல, அதனால வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு.
இல்லை, அதெல்லாம் தவறானதுங்க.
நான் திருக்குறளை எப்ப தேசிய நூலாக்குவீங்க?
அது வர பார்ப்போம்.
எது?
திருக்குறளை எப்போது தேசிய நூலாக்குவீங்க?
இங்கே பாருங்கள், திருக்குறளுக்கு இன்றைக்கு இவ்வளவு மரியாதை கொடுத்து நம்மளுடைய பிரதமர் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தேசிய நூலாக்கணும் அப்படின்ற அந்த கோரிக்கை மக்கள் மத்தியிலிருந்து வரும்பொழுது நிச்சயமாக அதை பரிசீலிக்கப்படும்.
சார், இணைப்பு நிகழ்வு இன்னைக்கு நடக்கும்னு சொல்லியிருந்தீங்க.
கட்சியுடைய மாநில தலைவருக்கு
அண்ணாமலை வந்துட்டு சொல்லியிருந்தாரு இன்னைக்கு 5 மணிக்கு மிகப்பெரிய ஒரு இது எல்லாத்தையும் தேர்வு செஞ்ச பிறகு ஹாலு காலையில
ஏன்னா இந்த நேரம் இடம் எல்லாத்தையும் தெரிவிச்சது மாநில தலைவர் தான் தெரிவிச்சாரு. டிக்ளேர் பண்ணதே அவர் தான்
ஏங்க அதுதானங்க
11 மணிக்கு
தெரிவிச்சிருப்ப.
சொல்லும், அதை தான் நான் சொல்லியிருக்கிறேன்.
ஹாலு புக் பண்ணியிருக்கிறாங்க இங்க.
இல்ல, அவர் மாநில தலைவருக்கு இந்த பாதுகாப்பு அம்சங்களை பத்தி தெரியாதா?
இல்லைங்க, பாதுகாப்புன்றது ஒரு அம்சம், பல விஷயங்கள் அதை சொல்லியிருக்கிறோம். இணைப்பு விழா தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது நம்மளுடைய பொறுப்பு.
இல்லை, ஏன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்தமா தமிழக அரசியலே வந்து இங்க பாத்துட்டு இருக்காங்க.
ஏங்க ஒவ்வொருத்தராக தம்பி, ஒவ்வொருத்தராக கேட்டால் தான் நான் பதில் சொல்ல முடியும்.
அதனாலதான்.
10 பேர் சொன்னீங்கன்னா அப்புறம் நான் பதில் சொல்ல முடியாது. விஷயத்தை நம்மளுடைய துணைத் தலைவர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இணைப்பு விழா ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
சார், அதிமுக இருந்து வர்றாங்களா அந்த முக்கிய புள்ளிகள், இல்ல திமுக இருந்து வர்றாங்க?
நன்றி. அனைத்து கட்சிகள்லேருந்துமே வருகிறார்கள்.
உதய்
ஏங்க, ஒரு சிட்டிங் எம்எல்ஏ அவரே எங்கள் கட்சியில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க 2 நாளைக்கு முன்னாடி தான். ஸோ வந்து எங்களுடைய கட்சிக்கு வந்து மக்கள் வந்து தானாக அவர்களாக வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிரதமர் திரு நரேந்திர Modi அவர்கள் மேலே, இந்த ஆட்சி மேலே நம்பிக்கை வைத்து பிரதமர் திரு நரேந்திர Modi அவர்களுடைய வளர்ச்சி பாதையை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். டெவலப்மெண்ட் அரசியல், அதனால் அவர்கள் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பிரதமரினுடைய கரங்களை வலிப்படுத்துவதற்காக அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்கிறோம்.
இல்ல, ஒரு சிட்டிங் எம்எல்ஏவே இணைக்க முடியுது அப்படிங்கிறப்ப மற்றவங்களை இணைப்பதுல வந்து ஏன் பிரச்சனை இருக்கு?
ஏங்க இங்கே பாருங்கள், நீங்கள் இதை ஏன் பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் அது மாதிரி என்கிட்ட வந்து தனியாக பேசுங்க, புரியுதா? விளக்கத்தை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நிகழ்ச்சியானது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு வேறு லாங்குவேஜில் ஹிந்தியில் சொல்லவா? இல்லை நிகழ்ச்சி போஸ்ட்போன் ஆயிருக்கின்றது இங்கிலீஷில் சொல்கிற கேளுங்க.
இல்ல இல்ல, அது மாநில தலைவர் அறிவிச்சது ஒத்திவைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதா?
ஏங்க நிகழ்ச்சி வந்து ஒத்தி வைக்க தானே பட்டிருக்கிறது. ஒரு நிகழ்ச்சியானது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு, தள்ளி வைக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லியிருக்கிறோம். அதனால் நீங்கள், நான் வந்து வக்கீல், நான் வக்கீல், அவங்களும் வக்கீல்.
இல்ல
நீங்கள் வந்து அண்ணா இருங்க, நீங்கள் கோர்ட்டில் எப்படி கேள்வி கேட்டாலும் ஒரே பதில் தான் வரும். நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, அந்த நிகழ்ச்சியானது கூடிய சீக்கிரம் நடைபெறும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்ல, நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள்லாம் வந்திருக்காங்க. அதுல இருந்து வெளியே வந்த மற்ற நிர்வாகிகள்லாம் வந்திருக்கும் போது மற்றவங்க வரலையா அப்படின்ற கேள்வி எழுதுல ஒட்டுமொத்தமா.
ஏங்க என்ன இன்னைக்கு நிகழ்ச்சி வந்து ரொம்ப தெளிவாக பாருங்கள். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இன்றைக்கு நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா நான் இப்போ நீங்கள் வந்தவங்களை நாங்கள் சேர்க்க முடியாதா? நிகழ்ச்சியானது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்ல, இப்ப வந்திருக்கிறவங்க ஏமாற்றம் அடைய மாட்டாங்களா?
ஏங்க நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுங்க,
இல்ல, உங்களை நம்பி
அது நாங்கள் பார்த்துக்குறோம். அவங்க ஏமாற்றுவாங்களா ஏமாற்ற மாட்டாங்களான்றதை நாங்கள் பார்த்துக்குறோம்.
இது தொடர்பாக இனிமேல் எந்த கேள்விகளும் இல்லை. வேற ஏதாவது புது கேள்வி இருந்தா கேளு.
நன்றி.
மேடம் அதுதான் கேள்வியா இருந்தா இன்னைக்கு.
சொல்லப்பட்ட காரணத்துக்கு தான் கேட்குற முடிய நாங்க வந்து உங்களை கோவப்படுற மாதிரி கேட்கல.
இல்லை இல்லைண்ணா, இங்கே
கேட்க வேண்டிய கேள்வி சொல்லப்பட்ட காரணம்
நாங்களும் கோவப்படலைங்க.
நீங்களும் அனௌன்ஸ் பண்ண விஷயம் தான் அது. 5 மணிக்கு
தெரியாதா?
அதுக்கு தான் ஏங்க தெளிவாக பதில் சொல்லிட்டேன். நிகழ்ச்சியானது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழில் சொல்லிட்டா நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, இங்கிலீஷில் நிகழ்ச்சி வந்து போஸ்ட்பான் ஆகிருக்கிறது.
தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி எல்லாம் ஒண்ணுதான்.
ஆ ஆ
தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி எல்லாம் ஒண்ணுதான். பிரஸ் மீட்னு சொல்லிட்டு எங்களுக்கு அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி இந்த ப்ரோக்ராம் கேன்சல்னு சொன்னா யாரும் வந்திருக்க மாட்டோம்.
இல்ல, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்போட இருந்தாங்க.
கேன்சல்னு சொல்ல ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
போஸ்ட்போன் சொல்லியிருந்தா கூட யாரும் வந்திருக்க மாட்டாங்க இல்லைங்களா?
இல்ல இல்லைங்க, தயவு செஞ்சு
இதுக்கு அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வேண்டி இத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து 5, 5:30 மணிக்கு சொல்லி 7 மணி ஆயிடுச்சு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல, தமிழகம் முழுவதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திட்டு அந்த எதிர்பார்ப்பு இல்லை அப்படின்ற போது அதுக்கான பதில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கணுமேனு பாக்குறேன்.
முன்னாடியே சொல்லியிருந்தா எல்லாம் வெயிட் பண்ணிட்டு
ஏங்க நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, வேறொரு நாளில் இந்த நிகழ்ச்சியானது நடைபெறும் என்பதை அன்போடு பாசத்தோடு எங்களுடைய ஊடக சகோதரர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பணிவோடு பணிவோடு அவ்வளவுதான்.
நன்றி.